Hey guys, welcome to Loan App Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். சரி, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் ஃப்ரீயாக லோன் சம்மந்தப்பட்டு நம்ம கிட்ட நிறையா நண்பர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதெல்லாம் இப்படி ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்களா? ஓகே, லோன் சம்மந்தப்பட்டு எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்படின்றது நம்ம போட்டிருக்கோம். அதே போல் நம்மளுடைய வந்துட்டு சப்ஸ்கிரைபர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நம்ம வீடியோ அப்படின்றது போட்டிருக்கோம். ஸோ ஸ்க்ரீன் ரெக்கார்டு இல்லாமல் டேரெக்டாக பேசி போடலாமே, இது கொஞ்சம் கம்யூனிகேஷன் கரெக்டாக இருக்கும்ல, நான் உங்கள்கிட்ட பார்த்து பேசுகிற மாதிரி. லைவ் வேணும்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதாவது நம்ம ஆல்ரெடி வந்துட்டு யாரும் உதவிக்கு வரலையா அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது லோன் டெப்த் ப்ராப்ளம் இருக்கு, யாரும் உதவிக்கு வரலையா அப்படின்றத வந்துட்டு நம்ம ஒரு வீடியோவா போட்டிருந்தோம். அதில் வந்துட்டு தமிழ் செல்வி தேவா அப்படின்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆமா உண்மைதான், பாசிபிலிட்டி இருக்கு, நம்ம வந்துட்டு நிறைய கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம் இந்த மாதிரி லோன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க பதிவிட்டிருக்கிறாங்க. கரெக்ட் தான். அதாவது லோனை எடுத்துட்டாலே ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம அப்படின்றது இங்க ஃபுல்லா இதுவா இருக்கு இல்லைங்களா, வெளிச்சத்துக்காக வெளியில ரவுண்ட்ல உட்காந்து எடுத்துட்டு இருக்கிறேன்னு அது வேர்க்குது. ஓகே, அதாவது நம்ம லோனை எடுத்தாலே நம்ம பிரச்சனையை நம்ம தான் சமாளிக்கணும் அப்படின்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்குள்ள இருக்கணுங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்துட்டு யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க, வேற ஏதாவது கடன் வாங்கி கட்டிடலாம் அப்படின்றதுனால அவங்களால உழைக்க முடியாம போகுது. சரி ஓகே, ஏதாவது ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை தேடிடலாம் அப்படின்ற மாதிரி இதை டெம்பரவரியா ஸ்டாப் பண்ணணும். இதை டெம்பரவரியா ஸ்டாப் பண்ணிட்டு பர்மனண்டான சொல்யூஷன் தேடி நம்ம ஓடணும். அதுதான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. அடுத்து மிரன் அப்படின்றவரு நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்காரு. இது வேற இந்த வெளிச்சம் தாங்க கடுப்பாகுது. மிரன் அப்படின்ற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்காரு. இப்ப தெரியும்னு நினைக்கிறேன். ஆ, சட்டிலாம் தெரியுது பின்னாடி இருக்கிறது. சரி ஓகே, அவர் என்ன மெசேஜ் பண்ணியிருக்காருன்னா, நான் வந்துட்டு சொல்லிடுறேன், நான் அவங்க பேரையும் சொல்லிடுறேன், ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு அப்பதான் தெரியும். அதாவது அண்ணா சிபில் ஸ்கோர் எழுநூத்தி அஞ்சு தான் இருக்கு, கார் இஎம்ஐ, கோல்டு இஎம்ஐ இதெல்லாம் எனக்கு போயிட்டு இருக்கு, எந்த ஆப்ல போனாலும் எனக்கு லோன் தரமாட்டேன்றாங்க. ஸோ எனக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஆப்பா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. எனக்கு வந்துட்டு ஒன் லேக் கிட்ட எனக்கு ஒரு லோன் அப்படின்றது தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காரு. அதாவது இவர் இஎம்ஐ கட்டுறதுக்காக கேட்கிறாரா இல்லை எதுக்காக கேட்கிறாரா அப்படின்றது தெரியல. தயவு செஞ்சு வந்துட்டு இஎம்ஐ கட்டுறதுக்காக அதுக்காக நான் கடன் வாங்க போறேன் அப்படின்றதுக்குள்ள போகாதீங்க. நம்ம வீடியோ ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான், அதாவது நம்ம ஒரு கடனை கட்டணும் அப்படின்ற பட்சத்தில் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம எடுத்துக்கணும். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கலன்னா இது பிரச்சனை தான். ஆனா உங்களுடைய சுச்சுவேஷன் அந்த இடத்துல எப்படி இருக்கு அப்படின்றது எனக்கு தெரியாது. அது சுச்சுவேஷன் கண்டிப்பா பேடா இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு தேடி வராங்க அப்படின்றது நமக்கு புரியுது. ஓகே, உங்களுக்கு வந்துட்டு CIBIL score seven nought five, நீங்க எந்த அதாவது கார் இஎம்ஐயும் கோல்டு இஎம்ஐயும் நீங்க பெண்டிங் வைக்காம இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்கீங்கன்னா நீங்க மணி வியூல ட்ரை பண்ணலாம். ஸோ மணி வியூல போய் முயற்சி செஞ்சு பாருங்க, அதுல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அப்படி உங்களுக்கு எல்லா அப்ளிகேஷனும் ரிஜெக்ட் ஆகுதுன்னா அப்ப கம்பல்சரி வந்துட்டு ஏதோ ஒரு பெண்டிங் வச்சிருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். அந்த பெண்டிங்கை கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா முடியும். சின்ன சஜஷன் என்னன்னா, ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்காதீங்க. நீங்க அந்த இஎம்ஐயை பேமெண்ட் பண்றதுக்காக வாங்குறீங்க அப்படின்னா ரொம்ப தலைவலி. ஒருவேளை அந்த மொத்த கடனே எனக்கு ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளதான் இருக்கு, அதை முடிச்சுட்டா நான் நிம்மதியா இருப்பேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது வேணா இதுக்குள்ள போகலாம். அடுத்து ஃபைசல் அப்படின்றவர் வந்துட்டு நமக்கு கமெண்ட் பண்ணியிருக்காரு. பேரை தப்பா ப்ரொனவுன்சியேஷன் பண்ணனா சாரி.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹலோ நானும் வந்துட்டு இந்த மாதிரி லோன்ல ட்ரை பண்ணேன், யாருமே எனக்கு வந்து லோன் தர மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரிஜெக்ட் தாங்க ஆகுது எந்த ஆப்ல பண்ணாலும். சின்ன சின்னதா ஒரு ரெண்டு ஆப்ல வந்துட்டு ஐயாயிரம் ஐயாயிரம் வந்துட்டு லோன் வாங்கியிருக்கேன் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி வந்துட்டு லோன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அதிக அப்ளிகேஷன். ஏன்னா இப்ப ஒரு அப்ளிகேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன் செப்பரேட் அப்படின்றது கிடையாது. அந்த அப்ளிகேஷன் வேற யாரு கூடயோ மறைமுகமா டைப் வச்சிருப்பாங்க. இப்ப மறைமுகமானா அது அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாத்தையும் போட்டிருப்பாங்க, நமக்கு தெரியாது. நமக்கு தெரியாம நம்ம என்ன பண்ணுவோம்னா, இவங்க டைப் வச்சிருக்கிற இடத்துல இப்ப நம்ம லோன் ட்ரை பண்ணுவோம். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு டாக்குமெண்ட் எல்லாத்துக்கும் செப்பரேட் பண்ணுவாங்க, அதை பிரிச்சு விடுவாங்க. அப்ப பிரிச்சு விடக்கூட என்ன ஆகும்னா, இப்போ ஒரு அஞ்சு ஆப் வந்துட்டு ஒரு ஆப் கூட டைப் வச்சிருக்குது, நீங்க வந்துட்டு அந்த ஆப்ல போய் அப்ளை பண்றீங்கன்னா, நீங்க அந்த அஞ்சு ஆப்ல வந்து டைப் இருக்கிற ஆப்ல ஏதோ ஒரு ஆப்ல நீங்க லோன் ட்ரை பண்ணிருக்கீங்க, அதுல உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிடுச்சு. எந்த காரணத்துக்காகவோ இல்ல அந்த இதுல நீங்க லோன் எடுத்து கட்டல அப்படின்றதுனால கூட மேபி இருக்கலாம். ஸோ அப்ப என்ன பண்ணும்னா, ஒரு ஆப் வந்து தகவலை சொல்லிடும், டே இது மாதிரி என்கிட்ட இவங்க லோன் எடுத்து கட்டல இவங்க, அதனால இவங்களுக்கு தராது அப்படின்ற ஒரு தகவலை சொல்லிடும். அதை தான் நீங்க முதல்ல தேடணும். நீங்க எந்த ஆப்ல லேட் பேமெண்ட் கட்டியிருக்கீங்களோ அந்த ஆப் யார் கூட டைப் வச்சிருக்காங்க அப்படின்றத நீங்க பார்க்கணும். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணீங்கன்னா கிடைக்கும். இல்ல என்னுடைய சிபில டிஃபால்ட் இருக்கு, நான் ஆல்ரெடி லோன் எடுத்து கட்டாம வச்சிருக்கிறேன், மூணு மாசம் மேல பெண்டிங்ல இருக்குன்னா அதை தயவு செஞ்சு கிளியர் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்க. ஸோ அதை கிளியர் பண்ணாம நமக்கு லோன் பாசிபிலிட்டி அப்படின்றது ரொம்ப கஷ்டம். ஷாதி, ஸோ உங்களுடைய பேரையும் தப்பா ப்ரொனன்சியேஷன் பண்ணியிருந்தா I'm sorry. So நான் கடன் வாங்கி இதே போலதாங்க, இதே போலதான் கஷ்டப்படுறேன். ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன், அந்த கடன் அடைக்க இன்னொரு கடன், இது மாதிரி தொடர்ந்து நான் கடன் வாங்கி கடன் வாங்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸோ கடன் வாங்கக்குள்ள ஈஸியாக தான் இருக்கும், அதை திரும்ப கட்டக்குள்ளதான் நமக்கு அந்த கஷ்டம் அப்படின்றது வரும்னு வந்து அவர் சொல்லியிருக்காரு. ரொம்ப உண்மையான ரொம்ப நிதர்சனமான ஒரு விஷயத்த நீங்க சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பா இது எப்பவுமே நம்ம ஒரு காசை வந்துட்டு எந்த வித உழைப்பும் போடாம வாங்குறோம் அப்படின்ற பட்சத்துல ஸோ கண்டிப்பா அது நமக்கு ஹாப்பியா தான் இருக்கும். அதே போல உழைச்ச காசை வாங்குறோம் பாத்தீங்களா, அது இதை விட ஹாப்பியா இருக்குங்க. இப்ப நீங்க சொல்றது கரெக்டு, நான் நிறைய பேருக்கு சஜஸ்ட் பண்றது அதுதான். ஏன்னா தயவு செய்து இது போல வந்துட்டு நீங்க கடன் போய் மாட்டிக்காதீங்க. கடன் வாங்குறது தப்பு இல்லை, எதுக்கு வாங்குறோம், என்ன காரணங்களுக்காக வாங்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதே போல அதை அடைக்கிறதுக்கு நம்ம கிட்ட பணம் மறுபடியும் கிடைக்குமா அப்படின்றத வந்துட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் டியர் கான்ஸ்ட்ரக்ஷனா, சாரி பேரே ஒரு என்னன்னு தெரியல, டியர்னு வந்து போட்டிருக்கிறாரு. Bro talk about credit loan R V loan அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது என்ன சொல்றோம்னா, இந்த கிரெடிட் லோனு ஆர்வி லோன் இந்த மாதிரி பெயர் கொண்டது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு ஏழு நாள் அப்ளிகேஷனா இருக்கும். ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் பிளே ஸ்டோர்ல ரெஜிஸ்டர்ட் அப்ளிகேஷன் அப்படின்றது புதுசா எதுவுமே வரல. ஸோ அதிகமா இப்போ என்ன வந்துட்டுனா தொடர்ந்து இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றதான் வந்துட்டு இருக்கு. தயவு செய்து அந்த அப்ளிகேஷன் எப்ப லான்ச் பண்ணாங்க அப்படின்றத போய் பாருங்க. அதுல வந்துட்டு சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸை பாருங்க. ரீசெண்ட் லான்ச்சிங்னா அது கிட்ட போயிடாதீங்க, அதை வெரிஃபை பண்ணுங்க. அதாவது சிங்கிள் ஸ்டார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத போய் பாருங்க. சும்மா மேலாட்டமா பார்த்துட்டு விடாதீங்க. சிங்கிள் ஸ்டார்ல கூட வந்துட்டு இவனுங்களே வந்து கமெண்ட் பண்ணிக்கிறானுங்க, அதாவது ரீசனபிள் கஸ்டமர் கேர் சரியில்லை, கஸ்டமர் கேர் சரியில்லை அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிறாங்க. ஆனா நீங்க சிங்கிள் ஸ்டார்ல இன்னும் கீழே போக போக அதுல என்ன இருக்கும்னா, இவங்க வந்து ஏழு நாள் அப்ளிகேஷன், இவங்க வந்து மோசடி பண்றாங்க, இவங்க வந்து ஃப்ராட் தனம் பண்றாங்க, லோன் கொடுக்காமலே கொடுத்தான்றாங்க, லோனை வாங்கிட்டு திரும்ப நம்மளை மிரட்டுறாங்க, சொந்தக்காரங்க எல்லாம் கால் பண்றாங்க, தப்பான புகைப்படம்லாம் அனுப்புறாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் பார்த்துக்கோங்க.
அப்புறம் how wow health அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடவுளே நான் என்ன செய்வது தெரியவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா நிறையா. ஸோ கண்டிப்பா நம்ம வந்துட்டு கடவுள் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஆனா மறைமுகமாக தான். Because நம்ம கலியுகத்துல இருக்கிறோம், அதனால நேர்ல வரமாட்டாரு. யாராவது ஒரு மூலியமா சொல்லுவார். இப்ப நான் ஒரு விஷயம் சொல்றேன்னா என் மூலியமா அதை உங்கள்கிட்ட கம்யூனிகேட் பண்றாரு. அப்ப நான் தான் கடவுளா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கிடையாது. அதாவது ஒருத்தரை பேச வைப்பாரு. இப்ப நான் எப்பவுமே வந்துட்டு இது டெக்ஸ்ட் மூலியமா இந்த சின்னதுக்கு நான் வந்துட்டு சும்மா கமெண்ட் பண்ணிடுவேன், இல்ல கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனா இன்னைக்கு வீடியோ பண்றேன்னா மேபி அது உங்களுக்காக கூட வந்துட்டு இருக்கலாம் பிரதர். ஸோ அதனால வந்துட்டு கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்களுக்கு இது சரியாயிடும். உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்குன்றத முதல்ல வந்துட்டு ரிசர்ச் பண்ணுங்க. அந்த ரிசர்ச் பண்ணி அந்த கடன்ல வந்துட்டு எவ்வளவு வட்டி அதிகமா இருக்குது, வட்டி அதிகமா இருக்கிற கடன் என்ன, யாருக்காக வேணும், எதுக்காக வேணும் அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு ஒரு லிஸ்ட் எடுத்து எது வந்துட்டு ப்ரெஷர் அதிகமாக கொடுக்குறாங்களோ அதை சீக்கிரமா வந்துட்டு முடிச்சு விட்டுருங்க. இப்படி பண்ணீங்கன்னா தான் கரெக்டா இருக்கும். அப்புறம் கமல் நித்யா அப்படின்றவங்க வந்துட்டு கமல் நித்யா அப்படின்றவங்க சாரி கமில்னு படிச்சிட்டேன். ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா குட் சூப்பர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அடுத்தது கணேஷ் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹாய்னா ஐ ஃப்ரீடு அப்படின்ற ஒரு ஆப் வந்து டெப்ட் ரிலீஃபுக்கான அப்ளிகேஷன். அதுல நான் போய் வந்துட்டு அதாவது லோன் கடன் கட்ட முடியல அப்படின்ற பட்சத்துல நம்ம கடனெல்லாம் அடைச்சி அதை ஒரு இஎம்ஐயா பண்ணுவாங்க, கன்சல்டேஷன் அப்படின்றது கொடுப்பாங்க. அதுல நான் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. ஆக்சுவலி அதை லான்ச் பண்ணி ஒன் இயர் கிட்ட தான் வந்துட்டு ஆச்சு. இந்த மாதிரி இருக்கிறதுல நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், single star reviews most important. So single star ரிவ்யூஸை போயிட்டு வந்துட்டு நீங்க வெரிஃபை பண்ணுங்க. அதை வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க அதுலலாம் வந்துட்டு லோன் ட்ரை பண்றது, சாரி லோன் இல்லை, இந்த மாதிரி டிஸ்கஸிங் ட்ரை பண்றது பெஸ்ட்டு. அதே போல முன்கூட்டியே உங்கள்கிட்ட பணம் கேட்குறாங்கன்னா அதெல்லாம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. முன்கூட்டி பணம் வாங்கிட்டு உங்களுக்கு வந்து கன்சல்ட் பண்றாங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். அதுல நிறைய வந்துட்டு மோசடி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்புறம் இ டுவெண்ட்டி ஒன் பாலாஜி அப்படின்றவர் என்ன கேட்டுக்காருன்னா, நானும் நியூவா அதுல போய் லோன் எடுத்தேன், ஃபர்ஸ்ட் அமௌண்ட் வந்துட்டு கட்ட வேண்டும் அப்படின்னு ஒரு மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதாவது வந்துட்டு ஹோப் ஃபண்டு, அப்புறமேட்டுக்கு வந்துட்டு ஹோப் ஃபண்ட் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் அது இப்போ வரைக்கும் சுத்திட்டு இருக்குதுங்க. நம்பர் ஒன் டுபாக்கூர் அவனுங்களாம். அதுல வந்து கேட்டிருக்காரு, அந்த அப்ளிகேஷன்ல லோன் எடுத்தா என்ன பண்ணணும், என்ன பண்ணுவாங்க அப்படின்றத வந்து நம்ம ஆல்ரெடி அந்த வீடியோல தெளிவா சொல்லியிருப்போம். அதில் இருக்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க, அதுவே வந்துட்டு போதும். அப்புறம் கணேஷ் அப்படின்றவர் அவர் கேட்டுக்கிட்டு தான் நான் அந்த வீடியோவே மேக் பண்ணேன். ஐ ஃப்ரீடு அப்படின்ற ஒரு ஆப்பு. ஸோ அதை பத்தி ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டோம் நம்ம. ப்ரோ லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, அதை எப்படி ப்ரோ சமாளிக்கிறது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. நம்ம எதை பத்தி போட்டிருக்கோம்னா பேங்க் ஆப்பு, கிரெடிட் கார்டு, இது பணம் கட்ட முடியல அப்படின்றத பத்தி போட்டிருந்தோம். அதுல வந்துட்டு இவர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. ஸோ லீகல் நோட்டீஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உடனே ஆக்ஷன் எடுக்கிறது அப்படின்றது கிடையாது. ஆனால் நம்ம தரப்புல இருந்து உடனே அதுக்கான வந்து ஆக்ஷன் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான். எப்படின்னா வந்துட்டு இப்போ லீகல் நோட்டீஸ்னா த்ரீ மந்த்துக்கு மேலே அனுப்புவாங்க. ஸோ என்ன லீகல் நோட்டீஸ்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஸோ என்ன ரீசனுக்காக நீங்கள் கட்டாமல் இருக்கிறீங்க, வேணும்னே கட்டாமல் இருக்கீங்களா? கண்டிப்பாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. வேணும்னே கட்டாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏதாவது ஒரு வகையில நமக்கு விபத்து நடந்திருக்கும், இல்லை ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்றது தொழில நடந்திருக்கும். பைக்கில் போய் ஆனாதான் ஆக்சிடென்ட், கார்ல போய் ஆனாதான், இல்லை பஸ்ல போனாதான் அப்படின்னு கிடையாது.
திடீர்னு ஆக்சிடென்ட்லேயே ஒரு வேலை போயிட்டு இருக்கோம், வேலை கிடைச்சிருக்காது, இல்லை பிரச்சனை வந்திருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் நடந்தா கூட வந்துட்டு அது ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன நடந்தது அப்படின்றத ப்ராப்பர் ப்ரூஃபோட அவங்களுடைய அஃபிஷியலுக்கு ஒரு மெயிலை ஒன்று தட்டி விடுங்க. நீங்க மெயில் தட்டி விட்டீங்கனாலே கம்பல்சரி அதுக்கான ஆக்ஷன்ஸ் அவங்க எடுப்பாங்க, கேட்பாங்க, இந்த மாதிரி இருக்கு, சரி பரவாயில்ல, இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம என்ன பண்ண முடியும், அதனால கொஞ்சம் வந்துட்டு நீங்க விட்டு போறீங்க, இல்லை வந்துட்டு வேற ஏதாவது ஆப்ஷன் செட்டில்மெண்ட் இருக்கா பாருங்க, ஓடிஎஸ் பாருங்க, இந்த மாதிரி ஒன் டைம் செட்டில்மெண்ட் இதெல்லாம் பாருங்க நீங்க. இல்லைன்னா வந்துட்டு ரீஸ்ட்ரக்சர் கேளுங்க. ஸோ இஎம்ஐ வந்துட்டு கம்மி பண்ணிக்கோங்க, இஎம்ஐ கம்மி பண்ணி டென்யூ டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா இருக்கு, அதை நீங்க கேட்டு பார்க்கலாம். பிரபாகரன் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதாவது வந்துட்டு நம்ம அந்த கீ கிரெடிட் அப்படின்ற ஒரு ஆப்பை பத்தி போட்டிருந்தோம். அவன் துபாக்கூர் அவன். ஸோ அந்த ஆப்பை பத்தி போட்டிருந்தா ரெஃபரன்ஸ் நம்பருக்குலாம் கால் போகுது ப்ரோ, எயிட்டீன்த் வந்துட்டு டியூ டேட்டு. ஸோ இப்போ வந்துட்டு எனக்கு ரெஃபரன்ஸ் நம்பருக்கு அதுக்குள்ளே கால் பண்றாங்க, என்னோட அக்கௌண்ட்டை வேற ஃப்ரீஸ் பண்ண வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க, அது என்ன பிரதர் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ நான் இதுல வந்து என்னுடைய ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி பேங்க் டீட்டெயில் அப்புறம் மற்ற டீட்டெயில் எல்லாமே கொடுத்துட்டேன். பட் பணம் கிரெடிட் ஆகிறதுக்கு என்னுடைய நாலேஜ் இல்லாமலே பணத்தை வந்து போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க டுபாகூர் அப்படின்றது தெரிஞ்ச உடனே ஸோ நான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கேன். அப்புறம் சைபர் கிரைம்ல நம்பருக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து நம்பரை பிளாக் பண்ணிட்டேன், வாட்ஸ்அப்பை பிளாக் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு மற்ற எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டேன். இப்போ என்னுடைய பேங்க் அக்கௌண்ட் அவங்க ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. ஆக்சுவலி இவனால உங்களுக்கு முடியுன்றதை மட்டும் சொல்றேன் நானே, அதுவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்களுக்கு கால் பண்ண முடியும். அதாவது அந்த நம்பர் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு கால் பண்ணுவான், அவ்வளவுதான். அந்த நம்பரை டிபெண்ட் பண்ணி நீங்க சோசியல் மீடியா யூஸ் பண்ணீங்கன்னா அதன் மூலியமா உங்களை நெருங்குறதுக்கு அவன் வருவான். அதுல வந்து போட்டோ அனுப்புறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவான். மற்றபடி இவனால எதுவுமே பண்ண முடியாது. உங்களுடைய வந்துட்டு தெரிஞ்சவங்க கான்டாக்ட் நம்பர் இதுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப நாள் கால் பண்ண மாட்டான், ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ணுவான், அதுக்கப்புறம் அவ்வளவுதான். ஸோ நீங்க அதுக்கப்புறம் அவனுக்கு ரீச் ஆகலை அப்படின்ற பட்சத்துல அவன் அடுத்த ஆளை பார்த்துட்டு போயிடுவான். இந்த மாதிரி எக்கச்சக்கமா நடந்துட்டு இருக்கு பிரதர், பயப்படாதீங்க. ஸோ அக்கௌண்ட் எல்லாம் அவனால எதுவுமே பண்ண முடியாது. ஆனா இந்த மாதிரி அப்ளிகேஷன்ல நீங்க தொடர்ந்து லோன் எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா சைபர் செக்யூரிட்டி தரப்புல இருந்து உங்களுடைய அக்கௌண்ட்டை பிளாக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இவனுங்க ஒரு மோசடியான அக்கௌண்ட் வச்சிருக்கிறானுங்க, அதுல இருந்து உங்களுடைய நல்ல அக்கௌண்ட்டுக்கு பணம் வருதுன்னா அப்ப கண்டிப்பா பிரச்சனை வரும். அடுத்தது ரொம்ப உருக்கமா குப்புசாமி அப்படின்றவர் வந்துட்டு மெசேஜ் பண்ணியிருக்காரு. கடந்த அஞ்சு வருஷமா நான் வட்டி மட்டும் தான் கட்டிக்கிட்டு வரேன். ஸோ இதுல இருந்து என்னால் மீள முடியல. ஒரு மாசம் ஆரம்பிக்கிறதுனாலே எனக்கு வந்துட்டு பதட்டத்தோட பயத்தோட தான் அது ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு அதன் முடிவு எனக்கு ஏதாவது உதவி இருந்தா ஏதாவது லோன் இருந்தா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. ஆக்சுவலி இவர் எதுக்காக லோன் எடுத்தாரு, என்ன காரணத்துக்காக லோன் எடுத்தாரு அது நமக்கு தெரியாது. லோனா வட்டி மட்டும் தான் கட்டுறாருன்னா அப்ப கண்டிப்பா யார்கிட்டயா கந்து வட்டி அப்படின்றது வாங்கியிருக்கான். அப்ப நீங்க ஒரு அட்வொகேட்டை மீட் பண்ணி அஞ்சு வருஷமா வட்டி மட்டும் கட்டுறீங்கன்னா அப்ப அசலை விட பல மடங்கு நீங்க கட்டியிருப்பீங்க. அப்ப நீங்க ஒரு அட்வொகேட்டு லீகல் அட்வைசரை நீங்க மீட் பண்ணி அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அதை நீங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது நல்லது. ஏன்னா வாங்கின அசலை விட நீங்க காசு கொடுத்துட்டீங்க அப்படின்ற பட்சத்துல ஸோ கண்டிப்பா இது நீங்க போறீங்க லீகலா போறீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் ஃபேவரா வரும். கண்டிப்பா அதை முதல்ல பாத்துக்கோங்க.
இதுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் பாருங்க, டெம்பரரி சொல்யூஷனுக்குள்ள போகாதீங்க. இது வந்துட்டு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். டெம்பரரி சொல்யூஷனா இப்ப இந்த மாசம் நம்ம தப்பிச்சா போதும், எங்கேயாவது கடனை வாங்கி கொடுத்துடணும். அப்ப என்ன ஆகும், ஒரு கடன்ல இருக்கிறோம் நம்ம, அந்த கடன் அடைக்க இன்னொருத்திட்ட கடன் வாங்குறோம், அவர்கிட்ட பணம் கட்ட முடியல. அப்ப என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, அடுத்தது ஒரு கடன் வாங்குறோம், அந்த கடனை வாங்கி மறுபடியும் அந்த மெயின் கடன் கட்டுறோம். இப்படியே ஒரு பெரிய கடனை வச்சுக்கிட்டு சின்ன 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 சின்னதா மாச இஎம்ஐக்கு நம்ம என்ன பண்ணோம்னா வேற யார்கிட்டயோ வந்து கடன் வாங்கிட்டு இருக்கோம். சம்பளத்துல இருந்து போச்சுன்னா கூட அது பெருசா நமக்கு தெரிஞ்சுக்காது. ஆனா நம்மளுடைய கையில இருந்து போகாம மத்தவங்க கிட்ட இருந்து போகுது அப்படின்னா அது மேலும் தலைவலியை நம்ம கூட்டிக்கிற மாதிரி தான். அதனால இந்த ஒரு மெத்தடை பயன்படுத்துங்க, கண்டிப்பா உங்களுக்கான சொல்யூஷன் அப்படின்றது அவங்க தருவாங்க. அதாவது இன்னொருத்தர் கேட்டிருக்காரு, அரசு வழங்கும் லோனை பத்தி நம்ம போடணும் கவர்மெண்ட் ஸ்கீமு, அதாவது ரிஷிவ் ரிஷிவ் மித்ரா அப்படின்றவங்க தான் இதை கேட்டிருக்காங்க. ரிஷிவ் மித்ரா அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ எங்க வாங்கலாம் ப்ரோ, இதை எப்படி வாங்குறது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதாவது கவர்மெண்ட் ஸ்கீம் அந்த வீடியோவிலேயே நான் சொல்லியிருப்பேன், தெளிவாகவே சொல்லியிருப்பேன். அதுல வந்துட்டு எப்படின்னா, நீங்க ஒரு லோன் வாங்குறீங்கன்னா, அதாவது இந்த கவர்மெண்ட் ஸ்கீமுக்காக அப்ளை பண்ண போறீங்கன்னா இந்த இடத்துல கிடைக்கும், இ சேவை மையத்துல கிடைக்கும், இல்லைன்னா வந்துட்டு இங்க போனீங்கன்னா தான் கிடைக்கும், வட்டாட்சியாளர் அலுவலகம் இங்க போனீங்கன்னா கிடைக்கும், இல்லைன்னா அந்த கலெக்டர் ஆஃபீஸ் போகணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதுலேயே நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம். அதனால அந்த வீடியோவில் நான் கிளியரா சொல்லியிருக்கேன், அதை போய் பாருங்க. அடுத்தது மணி அப்படின்றவர் வந்துட்டு, ப்ரோ இப்போ வீட்டுக்கு வருவாங்களா ப்ரோ, அமௌண்ட் கட்டலானா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. சும்மா லோன் எடுத்த கொடுத்துட்டாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்னன்னா ரிங் அப்ளிகேஷன்ல தான் இந்த லோனை வந்துட்டு சொல்றாங்க. நீங்க ஏன்னா ரிங் அப்ளிகேஷன் வீடியோவில் தான் அதை டேக் பண்ணியிருக்காங்க. பட் இவங்க எந்த லோன் அப்படின்றது சொல்ல, ரிங் அப்ளிகேஷன் அப்படின்றது கண்டிப்பா விசிட்டிங் இருக்கும், ஏன்னா அவர் ரெஜிஸ்டர்ட் அப்படின்றதுனால. அண்ட் அதே சமயம் நீங்க அவங்களுக்கு அஃபிஷியலுக்கு மெயில் பண்ணி இது போல எனக்கு டைம் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கம்பல்சரி வந்துட்டு டைம் கொடுப்பாங்க. அதுக்குள்ள முடிஞ்ச வரைக்கும் நீங்க பயப்படாம அந்த காசை ரெடி பண்ணி கட்டிடுங்க. ஸோ அதுக்கு அடுத்தது நமக்கு வந்துட்டு ஷர்மிளா அப்படின்றவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நன்றி, நிறைய லோன் வாங்கிட்டு இருந்தேன், ஸோ இப்போ வந்துட்டு கொஞ்சம் இது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டேன், ஸ்டாப் பண்ண முடியல அப்படின்றத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது வாங்கிட்டு தான் இருக்கேன், நிறுத்த முடியல அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா நம்ம ஒரு கடன் அடிக்க இன்னொரு கடனுக்குள்ள பூந்துட்டோம், நம்மளுடைய மென்டாலிட்டி அதுக்குள்ள போயிடுச்சுனாலே நமக்கு அது கஷ்டம்தான். முதல்ல இந்த இடத்துல இருந்து நீங்க ஸ்டாப் பண்ணிடுங்க சிஸ்டர். ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது நீங்க நம்ம ஆல்ரெடி நிறைய தடவை சொல்லிட்டோம் இது, பட் இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வி கேட்கறதுனால அதை நம்ம வந்துட்டு இன்னும் தெளிவா சொல்ல வேண்டியதா இருக்கு. ஒரு கடன் ஒரு கடன் அடைக்கிறீங்க, பெரிய கடன் இது. இந்த கடன் அடைக்கிறதுக்காக நீங்க என்ன பண்றீங்கன்னா இவர்கிட்ட வாங்குறீங்க. உங்க ஒரே ஒரு சம்பளம் தான் போயிட்டு இருக்கு, இவர்கிட்ட நீங்க வாங்கிட்டீங்க. இது நீங்க இது ஒரே ஒரு கடன் நீங்க வந்து இவர்கிட்ட வாங்கிட்டீங்க. இப்ப இவர்கிட்ட வாங்கி இந்த கடன் அடைச்சிட்டீங்க. இந்த கடன் டோட்டலா முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஸோ நோ இஷ்யூ. ஸோ அடுத்த மாசம் சம்பளத்துல இவருக்கு உங்களுடைய சம்பளத்தை வச்சு நீங்க கொடுத்துடலாம். ஆனா இந்த கடன் முடியல, ஜஸ்ட் இஎம்ஐக்காக தான் நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல ஸோ உங்களுக்கு மாசம் இந்த கடன் ஒண்ணு, இந்த கடன் ஒண்ணு, இப்ப ரெண்டாயிட்டு இருக்கும். நீங்க நிறைய கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத நான் அஞ்சு வரலையுமே எடுத்துக்கிறேன் நான். இப்ப இந்த ஒரு கடனை அடைக்க நீங்க இந்த நாலு இடத்துலயும் பணம் வாங்கியிருக்கீங்க. இப்ப உங்க ஒரு ஆள் தான், இந்த ஒரு ஆளை வச்சு ஒருத்தர்கிட்ட கட்டினாலும் நீங்க வந்துட்டு மெயின் கடனுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாசம் அப்படின்றது ஆயிடும்.
அதனால நீங்க ஒரு ஆள் தான். அப்ப என்ன செய்யணும்னா முதல்ல இதெல்லாம் கட் பண்ணணும். ஒரு கடனை கட்ட முடியலையா, கொஞ்சம் டைம் கேட்டு அடுத்த மாசம் கூட அந்த கடனை கட்டிடலாம். ஸோ உங்களுடைய ஒரு சம்பளத்தை வச்சு. அப்படி இல்லைன்னா நமக்கு மல்டிபிள் சேலரி, ஹஸ்பண்ட் சேலரி, இல்லை வந்துட்டு வீட்டில் இருக்கவங்க சேலரி, பிள்ளைங்களோட சேலரி, இல்லை வீட்டில் வேற ஏதாவது வருமானம் வருது, வாடகை வருது, இந்த மாதிரி விஷயங்கள் வருது அப்படின்ற பட்சத்துல ஸோ இது அஞ்சும் சேர்த்து இதுல போயிடும். இல்லை இங்க இருக்கிறாங்கன்னா இந்த அஞ்சுக்கும் இந்த அஞ்சுக்கும் ஈக்குவல் ஆயிடும். இதுல ஏதாவது ஒரு மாசம் வரல இந்த அஞ்சு அஞ்சு ஈக்குவல் ஆயிடும், இப்படி சமமாயிடும். அப்படி இருக்கக்குள்ள பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம முதல்ல வந்துட்டு பண்ணக்கூடிய தப்பு, ஒருத்தங்கிட்ட வந்துட்டு நமக்கு பெரிய அமௌண்டா இருக்கும், அது ஒரு இஎம்ஐ கட்ட முடியலன்னு அதுக்குள்ள போயிடும். அதனாலதான் பிரச்சனை. இப்ப நீங்க உடனே ஸ்டாப் பண்ணீங்கன்னா அஞ்சோட முடிஞ்சிடும். இல்ல நீங்க இதை கண்டினியூ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இந்த அஞ்சு இன்னொரு அஞ்சு மல்டிப்ளை ஆகும், ஒன் எக்ஸ் ஆகும், அப்புறம் டூ எக்ஸ் ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு மல்டிபிள் ஆகிக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு மேலும் பேர்டனை கொடுக்கும். ஸோ தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணிட்டு உங்களுடைய லோன் கணக்கெல்லாம் போடுங்க. எவ்வளோ நமக்கு லோன் இருக்கு, யார் யாருக்கு தரணும், யார் யார் இம்பார்ட்டன்ட், யார் யார் நமக்கு அதிகமாக வந்துட்டு தொந்தரவு கொடுப்பாங்க அப்படின்றத எடுங்க. எதுக்கு வட்டி அதிகமாக கொடுக்கணும் அப்படின்ற எல்லா லிஸ்ட்டுமே எடுத்து அதுக்கப்புறமா நீங்க அதுல ஒவ்வொரு லோனா க்ளோஸ் பண்ணிட்டு வர்றது பெட்டர். ஸோ மேற்கொண்டு ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட சோஷியல் மீடியாவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவே வந்து பதினேழு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அடுத்தது வந்துட்டு கண்டினியூ பண்ணலாம், அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். பாய்.